ஒரு பிள்ளைகளை சொல்லி ஜெபம் பண்ணும்போது அழுவாங்க. நான் ஆறுதல் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வருவேன். அதாவது அவங்க குடும்பத்தில் வந்து எப்படின்னா, பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லை. எப்படி அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. குடும்பத்தில் இந்த இன்னொருத்தர் வெளியே இருக்குவார், வீட்டை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் சமாதானம் இல்லை. வீட்டுக்கு வர்றதில்ல பசங்க தனித்தனியாக அங்கே போயிட்டு குடியிருப்பாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். அந்த காரியங்களும் ஆண்டவர் சொல்லுவார் எங்கிட்ட ஜெபத்தில், அந்த காரியங்களை சரிப்படுத்து அப்படின்னு சொல்லுவார். நானும் ஜெபம் பண்ணிட்டு அங்கே அவங்களுக்கு போய் சொல்லுவேன், பிள்ளைங்களுக்கு ஃபோன் பண்ணீங்களா, பேசுனீங்களா, வந்தாங்களா அப்படின்னு கேட்பேன். சொல்லுவேன், அவங்க இல்லை நான் பேசலை. அவங்க என்ன வணங்காத போது நான் அவங்கள வணங்கட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் அதை சிந்தித்து கொண்டு வழியில் சைக்கிள் போயிட்டுருப்பேன். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், என்ன வணங்குவார்களா அப்படின்னு ஆண்டவர் என் கூட பேசுவார். அதையும் நான் அவங்கக்கிட்ட சொல்லி சமாதானப்படுத்தி அவங்கள ஜெபம் பண்ணிட்டு வருவேன். நான் எனக்கு எப்படின்னா, சைக்கிள் கூட இல்லை, நான் நடந்தும் போகணும் எங்கே போனாலும். இவருக்கு போயிட்டு டெய்லியும் ஜெபம் பண்ணணுமே, அவருக்கு வாக்கிங் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு, வாக் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது ஒரு சைக்கிள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு என்னோடய மனசில் இருந்தது. ஆண்டவர் அதுக்கும் ஒரு வழி வாசல் திறந்தார், ஒரு சைக்கிள் கொடுத்தாரு. அதாவது டவுனில் போயிட்டு நான் தெரிஞ்ச அவங்கக்கிட்ட சைக்கிள் கேட்டேன், இருக்குன்னு சொன்னாங்க. போய் பார்த்தோம். பார்த்துட்டு சைக்கிள் சரி எல்லாம் அந்த கொஞ்சம் துரும்படி போயிடுச்சு, ப்ராப்ளம், காத்தாலும் இல்லாமல் இருந்துச்சு. அது காற்று பிடிச்சி எடுத்துக்கோன்னு சொன்னேன். நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், எவ்வளோ பண்ணோம் அப்படின்ட்டு. அது ஸ்கூலில் கொடுத்தது, சும்மா வந்தது, சும்மாவே எடுத்துகிட்டு போங்க, ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து ஒர்க் ஷாப்பில் விட்டு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த அவருக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு அந்த சைக்கிள் யூஸ் பண்ணுவேன். நான் டெய்லியும் போயிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு அவருக்கு நாள் எக்ஸசைஸ் பண்ணுவேன். நாளாக நாளாக உங்களுக்கு அந்த அம்மா கிட்ட ஜெபம் பண்ணுவேன். அவங்களுக்கு எவ்வளோ விசுவாசம் எப்படி இருக்கோ அந்த விசுவாசத்தின்படி அங்கே ஜெபத்தில் ஆண்டவர் வழி நடத்துவார். ஜெபத்தில் நான் ஜெப துதிகள் வரும், தேவ பிரசன்னத்தை நான் உணருவேன். அங்கேயும் அந்த அம்மா வந்து அந்த அம்மாவோட முகத்தில் வந்து ஒரு வெளிச்சம் இருக்கும். அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், ஆண்டவர் உங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய போகிறாரு அப்படின்னு நானும் சொல்லுவேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து கொஞ்சம் நான் ஜெபம் பண்ணும்போது சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகணும், இன்னும் எத்தனை நாள் இப்படியே வைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட சொல்லுவாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நானும் ஜெபம் பண்ணி அனுப்பினேன்.